Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணும்போது சில டெக்ஸ்ட் மெசேஜுகள் அப்படி இல்லைன்னு சொன்னால் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ வந்து ஓட்டோவாக வந்து உங்களோட சேட் வந்து வேக்கப் ஆகும். ஸோ இந்த சேட்டை வேக்கப் ஆகிறத வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாயம் இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் செட்டிங் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேட் அப்படின்னு சொல்லிக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இதை ஸ்டோர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேட் பேக்கப் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் வந்து ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து உங்களோட சேட் பேக்கப்பை வந்து ஓட்டோவாக வந்து பேக்கப் ஆகிறத வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டாக உள்ள ஆப்ஷன் நெவர் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இதில் ஏற்கனவே வீக்லி அல்லது மந்த்லி அப்படின்னு ஆப்ஷனை கொடுத்துருந்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுற நேரம் வந்து சேட் பேக்கப் ஆகும். இதில் நெவர் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுற நேரம் எந்த ஒரு சேட்டுமே பேக்கப் ஆகாது. ஸோ இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப்லேயும் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுற நேரம் உங்களுக்கு தேவையில்லாத சேட் பேக்கப் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்ஷனை செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட சேட் பேக்கப் ஆகிறது வந்து ஸ்டாப் ஆகிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.